Welcome all to PG TRB English class. நம்ம லாஸ்ட்டாக ரெனேசான்ஸ் பீரியடில் லாஸ்ட் அண்ட் இயர்லி ரெனேசான்ஸ் பற்றி பார்த்தோம் அண்ட் லாஸ்ட் மிடிவல் பீரியடை பற்றி பார்த்தோம். Now significant authors and works. ஆத்தர்ஸோட இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்ஸ் அண்ட் அவங்களோட முக்கியமான கவிதைகளை பற்றியோ அவங்க கொண்டு வந்த இம்ப்ளிமெண்டேஷன் லாங்குவேஜஸில் எப்படி கொண்டு வந்தாங்களோ அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சிக்னிஃபிகண்ட் ஆத்தர்ஸ், முக்கியமான ரைட்டர்ஸ் அண்ட் அவங்களோட முக்கியமான எழுத்துக்கள். Geoffrey Chaucer, known for the Canterbury Tales, a collection of stories told by pilgrims on a journey to Canterbury. Geoffrey Chaucer, the Canterbury Tales என்ற போயம்ல குறிப்பிட்ட நிறைய பில்கிரிம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ராவல் பண்ணி போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோரிஸ் வந்து ஒவ்வொருத்தராக வந்து ரோல் எடுத்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஸ்டோரிஸை தான் நம்ம வந்து இந்த ஜேர்னி ஃபுல்லாகவே அந்த ஸ்டோரியில் வந்து பார்ப்போம். இந்த போயம் வந்து ஒரு ஸ்டோரி ஃபார்மேஷனில் எழுதியிருப்பாங்க. Sir Thomas Malory, author of Le Morte d'Arthur, a compilation of Arthurian romances. So author of Le Morte d'Arthur, இந்த ரைட்டர் வந்து ஆர்த்தேரியன் காமெடிஸ் ரிலேட் பண்ணி வந்து அவங்க நிறைய ஸ்டோரிஸ் எழுதியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து சர் தாமஸ் மெலோரி வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனார் ஆர்த்தேரியன் ரொமான்சஸ் மூலமாக. William Shakespeare, a renowned playwright and poet, known for plays like Hamlet, Romeo and Juliet and Macbeth. So William ஷேக்ஸ்பியரை பொறுத்த வரைக்கும் is a famous writer. அவரோட ஃபேமஸ் ஸ்டோரிஸ் வந்து Hamlet, Romeo and Juliet, Macbeth, இந்த ஸ்டோரிஸ் மூலமாக அவர் வந்து ரொம்பவே ஃபேமஸாக மாறினார். Christopher Marlowe, a major Elizabethan playwright known for Tamburlaine the Great and Dr. Faustus. So இந்த two writings, Tamburlaine the Great and Doctor Faustus, இந்த ரெண்டு ஸ்டோரி மூலமாக ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர் தான் கிறிஸ்டோபர் மார்லோ. இவரோட ரைட்டிங்ஸ் வந்து எப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுன்னா எலிசபெத்தன் பீரியடில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. லைக் ஷேக்ஸ்பியரோட ஸ்டோரிஸும் அந்த டைம் தான் ஃபேமஸாக இருந்தது. ஸோ பீப்புள் ரொம்ப விரும்பி பார்த்த ஸ்டோரிஸ் யாரோடதெல்லாம் Christopher Marlowe and Shakespeare. John Milton, although he wrote later, his Paradise Lost is a significant work of the English Renaissance and early 17th century. So John Milton இவர் வந்து ஒரு ஃபேமஸான ரைட்டர். பாரடைஸ் லாஸ்ட் ஸ்டோரி எழுதி அது மூலமாக ரொம்பவே ஃபேமஸான ஒரு ரைட்டர். இவரோட ஸ்டோரிஸ் வந்து ஈவன் லேட்டராக வந்து இடம் பெற்றிருந்தாலுமே ரொம்ப ஃபேமஸாக கருதப்பட்ட ஸ்டோரிஸ் தான் இவர் எழுதினது. ஸோ இங்கிலீஷ் ரெனேசான்ஸ்க்கு ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு ஸ்டோரியாக இது கருதப்பட்டது. 17th சென்ச்சுரிலையும் இது ஒரு ஃபேமஸான ஸ்டோரின்னு சொல்லலாம். Overall English literature from 1400 BC to 1600 BC represents a period of significant literary growth and transformation. So English literature பொறுத்த வரைக்கும் 1400லேருந்து 1600 வரைக்கும் இருந்த காலகட்டத்தில் வந்த சேஞ்சஸ், அப்போ இருந்த லிட்ரரி க்ரோத் அண்ட் அப்போ இருந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாமே பேஸ் பண்ணி நிறைய வந்து சேஞ்சஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருந்தது. ஈவன் இந்த ஃபியூச்சர் மிடில் இங்கிலீஷ் டைமில் வந்து ரொம்பவே வந்து லாங்குவேஜஸ் டெவலப் ஆகி இருந்தது. From the late Middle Ages to the flourishing of the Renaissance and the emergence of a vibrant theatrical scene. So Middle Ages டைம்ல இருந்து அண்ட் அது எப்படி வந்து புதுமையாக மாறுச்சு அப்படின்னா, ஈவன் தியேட்ரிக்கல் ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டு எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு அந்த ஃபார்மேஷன் ஆஃப் பிளேஸ் வந்து ரொம்பவே இடம் பெற்றது. அதை எல்லாருமே விரும்பி போய் பார்க்கவும் ஆரம்பிச்சாங்க. அது மூலமாக நிறைய ஸ்டோரிஸ் ஃபேமஸாக மாற ஆரம்பிச்சது நிறைய ரைட்டர்ஸோட க்ரியேஷனால தான். இந்த 1400 பிசிலேருந்து 1600 பிசியில் இருந்த ஸ்பெசிஃபிக்கான works to consider. Okay, the specific work to consider: Geoffrey Chaucer's The Canterbury Tales, Sir Thomas Malory, Le Morte d'Arthur, Sir Thomas Wyatt, Sonnets, Earl of Surrey, Blank Verse, Thomas Kyd, The Spanish Tragedy, Christopher Marlowe, Tamburlaine, William Shakespeare, early plays like Romeo and Juliet, Middle English literature. So இந்த மிடில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் 1400லேருந்து 1500ல் என்ன நடந்தது, அப்போ என்னென்ன ரைட்டர்ஸ் இருந்தாங்க, அவங்க என்னென்ன இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். Geoffrey and the Canterbury Tales. So Geoffrey சாசரை பொறுத்த வரைக்கும் he is the father of English லிட்ரேச்சர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி his writings, அது வந்து இவரோட ரைட்டிங்ஸ் வந்து நிறைய சேஞ்சஸை கொண்டு வந்தது. லாங்குவேஜ் அவர் யூஸ் பண்ண ஸ்டைல் எல்லாமே வந்து நிறைய மாற்றத்தை வந்து கொண்டு வந்தது. அவரை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு அவரை மாதிரி நிறைய ரைட்டிங் ஸ்கில்ஸை வந்து சேம் ஸ்டைல் அண்ட் சேம் மாடலில் வந்து சேம் பேட்டர்னில் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. Geoffrey Chaucer, considered the father of English literature, wrote the Canterbury Tales, a collection of stories told by pilgrims. So Geoffrey Chaucer இவரை வந்து ஃபாதர் ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர் எழுதின கேன்டர்பரி டேல்ஸ் அந்த போயம்ல வந்து கலெக்ஷன் ஆஃப் ஸ்டோரிஸ் வந்து இடம் பெற்றிருக்கு. அதுதான் டேல்ஸ்னுவாங்க. டேல்ஸ்னா ஸ்டோரிஸ். அந்த ஸ்டோரிஸ் யார் யார் சொன்னதுன்னா பில்கிரிம்ஸ். பில்கிரிம்ஸ் யாருன்னா இப்போ யாத்திரை செய்வாங்கல்ல, புண்ணிய ஸ்தலத்தை போய் விசிட் பண்ணி அங்கேயே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கேருந்து திருப்பி வருவாங்க. அந்த மாதிரி பிளேசஸ்க்கு போகிறவங்கள தான் வந்து பில்கிரிம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Which showcased a variety of characters and themes. So இங்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான கேரக்டர்ஸை நம்ம அங்கே பார்க்க போகிறோம். பார்க்க வந்து ஒரே ஒரு போயம் தானே நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். பட் நிறைய கேரக்டர்ஸ் அதில் வருவாங்க. ஸோ ஈச் பில்கிரிம்ஸ் வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு ஸ்டோரி சொல்லும்போது அந்த ஸ்டோரியில் வர ஈச் அண்ட் எவ்ரி கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இடம் பெற்றிருக்காங்க இதில். Which showcase a variety of characters and themes. Even themes, அவங்க அதில் சொல்கிற ஒவ்வொரு தீம்ஸும் வந்து சம்திங் ரிலேட்டட் டு The development of English literature. So ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஏன் இந்த மாதிரி எழுதியிருக்காங்க, லாங்குவேஜில் போய் இப்படிலாம் யூஸ் பண்ணுவாங்களா, வல்கராக யூஸ் பண்ணுவாங்களா, சம் வேர்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் லாங்குவேஜில் வந்து நல்லதாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிரிட்டிசிசம்ஸ் வந்து லேட்டர் ஆன் பீரியடில் வந்து கொண்டு வந்தாங்க. பட் ஒரு காமிக் சைட்லேருந்து பார்க்கும்போது அதை வந்து ஒரு பாசிட்டிவ் மோட்டோவோடு எடுத்துகிட்டு போன ரைட்டிங்ஸ் தான் இந்த ரைட்டிங்ஸ் வந்து ஃபேமஸாகவும் ஆச்சு. அண்ட் ஈவன் அந்த ஸ்டோரிஸ் மூலமாக நிறைய மாற்றங்கள் சொசைட்டியில் வந்தது. His work marked a significant turning point in English literature. So இவரோட ஒர்க் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டாக இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் மாறுச்சு. Using the vernacular language and incorporating new literary forms. So புதிய லிட்ரரி ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கும் as well as different terms of languages வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜஸ்லையும் அது டெவலப் ஆகுறதுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ the languages வந்து இத்தாலியிலேருந்தும் ஃப்ரெஞ்ச்லேருந்தும் வந்த லாங்குவேஜஸ் மூலமாக டெவலப் பண்ணிட்டு இது வந்து ஒரு டெவலப்டு லாங்குவேஜாக ஃபார்ம் ஆக மாறுச்சு. Vernacular language. The period saw an increase in the use of English language in literature, moving from French and Latin. So இந்த பீரியட், இந்த காலகட்டம்னா 1400லேருந்து 1500 காலகட்டத்தில் வந்து vernacular language, so different set of அப்படின்னா development of language, so new set of லாங்குவேஜ்னு சொல்லலாம். டெவலப் ஆன ஒரு நியூ செட் ஆஃப் லாங்குவேஜை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க ரைட்டர்ஸ். முன்னாடி யூஸ் பண்ண ரைட்டிங்ஸில் most probably French and Latin words நிறையவே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த லாங்குவேஜஸ் மூலமாக சம் சர்டைன் வேர்ட்ஸ் மூலமாக டெவலப் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜை டெவலப் பண்ணாங்க. ஸோ இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து அந்த டைமில் ஒரு நல்ல பீக்கில் இருந்தது. ஸோ இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து ரொம்பவே டெவலப் ஆகியிருந்த பீரியட் தான் வந்து 1400 to 1500 BC. Influence of Chaucer. Many poets in this period, including those in Scotland, imitated Chaucer's style and themes. So சாசரோட ரைட்டிங் ஸ்டைலை வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அவரோட ஸ்டைலை வந்து காப்பி பண்ணி அதே மாதிரி ஃபார்மேஷனில் வந்து நிறைய ஸ்டோரிஸை வந்து நிறைய ரைட்டர்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஈவன் ஸ்காட்லாண்டில் இருந்த ரைட்டர்ஸ் கூட என்ன பண்ணாங்கன்னா இவங்களோட ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங்கை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. ரெனேசான்ஸ் லிட்ரேச்சர் 1500லேருந்து 1600ல் classical and Italian Renaissance influences. The Renaissance saw a renewed interest in classical literature and a wave of influence from Italian Renaissance writers, which impacted English literature. So the Renaissance மறுமலர்ச்சி வந்து என்ன மாற்றத்தை வந்து இங்கே புதுசாக வந்து கொண்டு வந்தது, எது மூலமாக கிளாசிக்கல் லிட்ரேச்சரில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க, அதே மாதிரி ஏன் இன்ஃப்ளூயன்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது, lot and lot of words from Latin and Greek, Latin and French அப்படி நிறைய வேர்ட்ஸை வந்து எப்படி இங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த வேர்ட்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணி லாங்குவேஜை எப்படி இங்கே டெவலப் பண்ணாங்க, ஸோ என்னெல்லாம் மாற்றங்கள் வந்தது from Italian Renaissance writers which impacted English literature.
So even Italian Renaissance writers வந்து அவங்க எப்படி இதை வந்து அந்த ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங்ஸ் அண்ட் தீம்ஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு லிட்ரரி ஃபார்ம்ஸ் மூலமாக அதை டெவலப் பண்ணாங்கன்றது தான் இந்த காலகட்டத்தில் நடந்த மாற்றங்கள் அண்ட் அந்த காலகட்டத்தில் நடந்த இன்ஃப்ளூயன்சஸ்ன்னு சொல்லலாம். William Shakespeare. Shakespeare, a playwright and poet, is considered one of the greatest writers in the English language. So English லாங்குவேஜில் இவரை வந்து கிரேட்டஸ்ட் ரைட்டர்னே சொல்லலாம். ஸோ இவரோட ரைட்டிங்ஸ் வந்து போயமாக இருக்கட்டும், பிளேஸாக இருக்கட்டும், வெல்வர்ஸ்டான ஸ்டோரி, அவரோட கான்செப்ட், அவரோட ஸ்டைல், அவரோட டைம், ஆக்ஷன், பிளேஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி அதை க்ரியேட் பண்ணி அழகான முறையில் வந்து வெளிப்படுத்தியிருப்பார் இவரோட ரைட்டிங்ஸ் மூலமாக. His plays including tragedies like Hamlet and comedies like A Midsummer Night's Dream explored a wide range of human emotion and themes. So அந்த காலகட்டத்தில் அவர் எழுதின பிளேஸில் ஹேம்லெட், ஒத்தெல்லோ இதெல்லாம் வந்து ட்ராஜிக்கல் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த எண்டிங் வந்து ட்ராஜடியாக முடிஞ்சிடும், சோகமான எண்டிங்காக இருந்தது. அதே மாதிரி some of the comedian stories அவர் வந்து எழுதினது இருக்குது. அதில் எ மிட்சம்மர் நைட்ஸ் ட்ரீம் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. Explored a wide range of human emotion and themes. So அந்த காலகட்டத்தில் வந்து ஹியூமனோட எமோஷன்ஸ் அண்ட் சம் தீம்ஸை வந்து வெளிப்படுத்துகிற விதமாக நல்ல முறையில் வந்து எழுதப்பட்ட ஒரு கதைகள் ஆகும். Christopher Marlowe, a significant figure in Elizabethan drama, Marlowe's Dr. Faustus is a powerful example of Renaissance tragedy. Renaissance ட்ராஜடினா மறுமலர்ச்சியின் காலகட்டத்தில் வந்த ஒரு சோக கதைகளில் ஒரு ரொம்ப ஃபேமஸான கதை எதுன்னு பார்த்தோம்னா டாக்டர் ஃபாஸ்டஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ட்ராஜிக்கல் ஸ்டோரியை வந்து ரொம்பவே அழகாக வந்து கிறிஸ்டோபர் மார்லோ வெளிப்படுத்தி எழுதியிருப்பார். ஸோ அது ஒரு ஃபிக்ஷனல் ஸ்டோரின்னு கூட சொல்லுவாங்க. அந்த ஸ்டோரி வந்து எலிசபெத்தன் தியேட்டரில் எல்லா பிளே ரைட்ஸுமே அழகாக ப்ளே பண்ணி அதை காமிச்சிருப்பாங்க. Then satire and satirical comedy. So சட்டையர்னா ஒரு கிண்டலா நக்கலான்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விதமாக ஒருத்தரை டீஸ் பண்ணி ஒருத்தரை வந்து கிண்டல் பண்ண விதமாக வந்து எழுதுகிற வந்து ஸ்டோரிஸு ஆர் அந்த மாதிரி ஃபன் மொமெண்ட்ஸை வந்து அந்த ரைட்டிங்ஸில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை தான் சட்டையர்னு சொல்லுவாங்க. அதான் சட்டையரிக்கல் காமெடின்னு சொல்லுவாங்க. Satire, particularly in comedy, became increasingly popular during the Renaissance. So இந்த மறுமலர்ச்சியின் காலகட்டத்தில் வந்து எது ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுன்னா சட்டைரிக்கல் காமெடி வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. ஸோ அதை அழகாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஸ்டோரிஸை கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டோரிஸ் எல்லாமே ஸோ ரொம்ப ஹியூமரஸாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து எல்லா ஜனங்களோட மனசையும் வந்து சீக்கிரமாக ஈர்த்து அவங்க வந்து அதை விரும்பி படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஹியூமராக வந்து ஸ்டோரிஸை வந்து கிரியேட் பண்ண ஆரம்பித்தாங்க writers. The sonnet. The sonnet form, which gained popularity in the 16th century, was used by writers like Shakespeare and Edmund Spenser To express a variety of emotions and ideas. So sonnet form already நான் உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் கிளாஸஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சானட் வந்து 14 லைன்ஸ் ஆஃப் போம்னு சொல்லுவாங்க. அந்த 14 லைன்ஸ் ஆஃப் போமில் வந்து பேர் ஆஃப் ரைமிங் வேர்ட்ஸ் இருக்கும். அந்த ரைமிங் வேர்ட்ஸ் வந்து ஏஏபிபி சிசிடிடி இஇஎஃப்எஃப்ன்ற ஐயாம்பிக் பென்டாமீட்டர் மூலமாக வந்து அந்த ஃபார்மேஷன் ஆஃப் ஸ்டான்சாஸ் வந்து போயமில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இல்லாமல், ரைமிங் இல்லாமல் இருக்கிறத வந்து பிளாங்க் வேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சானட் ஃபார்ம் வந்து 16th சென்ச்சுரியில் ரொம்பவே வந்து பாப்புலராக இருந்தது. So it was used by many writers. நிறைய ரைட்டர்ஸ் வந்து அவங்களோட போயமில் வந்து ரொம்பவே இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் ஒருத்தர் ஷேக்ஸ்பியர், இன்னொருத்தர் வந்து எட்மண்ட் ஸ்பென்சர் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. எட்மண்ட் ஸ்பென்சர் அவர் எழுதின புரோத்தலாமியன், எபித்தலாமியன் அந்த போயம்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் எழுதின நிறைய போயம்லேயும் இதே மாதிரி அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பார். So the sonnet was used by writers like Shakespeare and Edmund Spenser to express a variety of emotions and ideas. So Edmund Spenser எழுதின போயம் as well as Shakespeare எழுதின போயம் வந்து நிறைய எமோஷன்ஸை வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ நிறைய மாற்றங்களை வந்து அது கொண்டு வந்தது. Blank verse. The use of unrhymed iambic pentameter, also known as blank verse. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ ரைமிங் வேர்டு இருந்ததுன்னா அது சானட்டாக கன்சிடர் பண்ணுவாங்க அந்த 14 லைன்ஸ் ஆஃப் போயமில். அதே மாதிரி 14 லைன்ஸ் ஆஃப் போயமில் வந்து ரைமிங் வேர்ட்ஸே இல்லை, அதில் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலன்னா அதை பிளாங்க் வேர்ட்ஸாக கன்சிடர் பண்ணுவாங்க, ஆர் அன்ரைம்டு ஐயாம்பிக் பென்டாமீட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளாங்க் வேர்ஸ் வந்து became prominent in plays like The Tragical History of Doctor Faustus by Marlowe. Christopher மார்லோவோட doctor ஃபாஸ்டஸில் வந்து இந்த பிளாங்க் வேர்ஸ் வந்து ரொம்பவே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நிறைய சேஞ்சஸை வந்து கொண்டு வந்திருக்கு. The Reformation. Religious and social changes, including the Reformation, influenced literary themes and styles during the Renaissance. So religious as well as social changes, religious and social changes including the Reformation. So Reformation நீங்கள் எங்கெல்லாம் பார்க்கலான்னா சோஷியல் சேஞ்சஸ், அது மட்டும் இல்லாமல் ரெனேசான்ஸ் பீரியடில் அந்த ரிலீஜியஸ் மூலமாக வந்த மாற்றங்கள், ஸோ தாழ்வு மனப்பான்மை மூலமாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து ஒவ்வொருத்தரும் மிஸ்பிஹேவ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அது மூலமாக அவங்க ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ், வார்ஸ் இதெல்லாமே ரிலேட் பண்ணி அதுலேருந்து எப்படிலாம் வந்து வெளியில் வரணும்னு சொல்லிட்டு அதுக்கு ரிலேட்டடான ஸ்டோரிஸ், போயம்ஸை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து ரீஃபார்மேஷனை கொண்டு வந்தது. So it was influenced by literary themes and styles during the Renaissance. So it was influenced by lot and lot of literary themes. So literary தீம்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய லிட்ரரி ஃபார்ம்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, லைக் மெட்டஃபர், சிமிலி. ஸோ இந்த மாதிரி ஸ்டைல்ஸை வந்து அவங்க லாங்குவேஜில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. Satire. Satire became a prominent literary form exemplified by works like those of Christopher Marlowe. So Christopher Marlowe எழுதின டாக்டர் ஃபாஸ்டஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் வந்து இந்த சட்டையரை யூஸ் பண்ணியிருக்கிறத பார்க்கலாம். So the way of humour, அது வந்து ஒரு விதமான வந்து கஷ்டமான ஒரு ஸ்டோரியாக இருந்தாலுமே அந்த ஸ்டோரியிலையும் வந்து ஃபன்னை வந்து அவங்க யூஸ் பண்ணி அவர் எப்படி வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு அவரோட லாங்குவேஜ்ன்றதை அதில் நீங்கள் பார்க்கலாம்.
The history play genre exploring historical events also gained popularity during the period. So the history play genre. So ஒவ்வொரு ஜேர்னலையும் ஒவ்வொரு விதமான ஸ்டோரிஸை வந்து ரைட்டர்ஸ் எழுதி நம்ம பார்த்துருக்கலாம். அதே மாதிரி சம் ஸ்டோரிஸ் வந்து which is related to the history. So historical events, historical எவிடன்ஸ்ன்னு base பண்ணி நிறைய ஸ்டோரிஸை வந்து ரைட்டர்ஸ் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ராஜாக்கள் அவங்க வந்து கொண்டு வந்த மாற்றங்கள், அவங்க என்னெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணாங்க, எப்படி அவங்க வார்லேருந்து எஸ்கேப் ஆனாங்கன்னோ, ஆர் அவங்க வாரில் வந்து எப்படி ஃபைட் பண்ணாங்க, அந்த வாரில் என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க, அந்த வார் மூலமாக என்னெல்லாம் பிரச்சனைகள் வந்து சொசைட்டி ஃபேஸ் பண்ணுச்சு. ஸோ இது ரிலேட் பண்ணி வந்து நிறைய ஸ்டோரிஸ் வந்து ரைட்டர்ஸ் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த பழைய ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்ஸை யாருமே வந்து ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டை வந்து நோட் டவுன் பண்ணி வச்சுட்டு அதை ஞாபகம் வச்சுருப்பாங்கன்னா கண்டிப்பாக அது சாத்தியம் இல்லை. ஸோ அதை கிளியராக ஒரு எவிடன்ஸாக நம்ம வந்து ரெடி பண்ணால் மட்டும்தான் அதை வந்து சொசைட்டி மூலமாக வந்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்த்து ஒரு வீடியோ விஷுவல் மூலமாக வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, முன்னாடி அவங்க எழுதின ரைட்டர்ஸ் மூலமாக தான் அந்த ஸ்டோரிஸை ஈவன் வந்து இவங்க ரீக்ரியேட் பண்ணி அது மூலமாக பழைய ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸை வந்து எல்லாரும் ஞாபகப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து அமையப்பெற்றிருக்கு. The Renaissance saw a resurgence of interest in classical Greek and Roman literature. The Renaissance saw a resurgence of interest. So இது வந்து ஒரு பெரிய முக்கியமான வந்து மாற்றத்தை ரெனேசான்ஸ் பீரியடில் வந்து கொண்டு வந்தது என்னன்னா, classical Greek and Roman literature வந்து ரொம்பவே வந்து டெவலப் ஆயிருந்தது இந்த டைமில். ஸோ அது வந்து நிறையவே வந்து இன்ட்ரெஸ்ட்டை ஜனங்கள் மத்தியில் வந்து கொண்டு வந்தது. The Elizabethan era was marked by the rise of theatre. So Elizabethan பீரியட்னாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்து தேட்டர் தான். அந்த தேட்டரில் தான் வந்து எல்லா பிளேஸுமே வந்து எல்லா பர்சனும் ரோல் பிளே எடுத்து பண்ண ஆரம்பித்தாங்க. ஒவ்வொருத்தரோட ரோலையும் வந்து பர்ஃபெக்டாக அவங்க வந்து ஆக்ட் பண்ணி, ஸோ அதோட சீனாக இருக்கட்டும், ஒவ்வொரு அந்த ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக வந்து பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து அவங்க பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி அழகாக ப்ளே அவுட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம் வந்து எல்லாமே ரொம்பவே ஃபேமஸாக இருந்த டைம், லாங்குவேஜ் ரொம்பவே டெவலப்பாக இருந்த time. And the emergence of playwrights like Shakespeare and Marlowe. So அந்த டைமில் யாரோட ஸ்டோரிஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுன்னா ஷேக்ஸ்பியர் அண்ட் கிறிஸ்டோபர் மார்லோட பிளேஸ் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. Metaphysical poetry characterized by complex metaphors and philosophical themes was popular during this period. So இந்த மெட்டஃபிசிக்கல் poetry வந்து காம்ப்ளெக்ஸ் மெட்டஃபர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. காம்ப்ளெக்ஸ்னால் different types of metaphors. So மெட்டஃபர்ஸ்னாலே comparison of two or more things, அதை வந்து கம்பேர் பண்ணி அதை ஒரு புதிராக வந்து வெளிப்படுத்துறது தான் மெட்டஃபர்னு சொல்லுவாங்க. டைரெக்டாக ஒன்று சொல்லாமல் அதை டிஃப்ரெண்ட்டாக வேறு எது மூலமாவது கம்பேர் பண்ணி வெளிப்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி வெளிப்படுத்தி இருக்க கான்செப்ட்ஸ் எல்லாம் வந்து யார் ரொம்ப யூஸ் பண்ணதுன்னா ஷேக்ஸ்பியர் யூஸ் பண்ணியிருப்பார், as well as Christopher Marlowe அவங்களோட ரைட்டிங்ஸ், எட்மண்ட் ஸ்பென்சர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இது வந்து ரொம்பவே ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. And philosophical themes was popular during this period. So இந்த metaphysical poetry characterized by complex metaphors and philosophical themes was popular during this period. So இந்த metaphysical poetry as well as இந்த காம்ப்ளெக்ஸ் மெட்டஃபர்ன்றது டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் மெட்டஃபர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது இந்த பீரியடில். ஸோ நம்ம இப்போ வந்து ரெனேசான்ஸை பற்றி, ரெனேசான் காலத்தில் இருந்த 1400லேருந்து 1600ல இருந்த மாற்றங்கள், அப்போ இருந்த ரைட்டர்ஸ் என்னெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, ஸோ எப்படி லாங்குவேஜ் வந்து டெவலப் ஆச்சுன்றதை பார்த்தோம். இதோட கண்டினியூஷனை நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பார்க்கலாம். Thank you.